திருச்சியிலிருந்து முஹசின் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது சிரித்து அல்லது வேண்டுமென்றே காற்று விட்டு தொழுகையை முடித்துக் கொள்ளலாம் சலாம் கொடுப்பதற்கு பதிலாக என்று ஹனபி மதுஹப் நூலில் இருக்கிறது. நான் மதுஹப் கிதாபில் உள்ள தொழுகை சம்பந்தப்பட்ட இந்த சட்டத்தை ஆலிம் ஒருவரிடத்தில் முன்வைத்து, இதுதான் அல்லாஹுவின் தூதர் நமக்கு கற்றுத்தந்தார்களா, இந்த விளக்கத்தை எந்த ஹதீஸிலிருந்து அந்த இமாம் எடுத்தார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், அத்தஹியாத் இருப்போடு தொழுகையின் அனைத்து கடமைகளும் முடிந்துவிட்டது, சலாம் என்பது வாஜிபாகும், எனவே இந்த விளக்கத்தில் எந்த தவறும் இல்லை என அந்த ஆலிம் நியாயப்படுத்துகிறார். இந்த ஆலிம் கொடுத்த விளக்கம் சரியா என குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹனபி மதுஹபுல மதுஹபு நூல்கள்ல இப்படி ஒரு சட்டம் எழுதி வச்சிருக்கிறாங்க. தொழுகையை முடிக்கும் பொழுது அத்தஹியாத்துக்கு பிறகு சலாம் கொடுத்து தான் முடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஹாஹான்னு ஒரு பெரிய சிரிப்பு சிரிச்சு அப்படியும் முடிச்சுக்கலாம். ஏன்னா பயங்கரமாக சிரிச்சாருன்னா அது தொழுகையில் சம்மந்தம் இல்லாத ஒரு காரியத்தை செஞ்சாருன்னா தொழுகை முடிஞ்சிருச்சு. அது மாதிரி ஒரு காற்று வேணும்னே காத்து விட்டார், அப்படியும் தொழுகை முடிஞ்சிடும், அப்படியும் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அத்தஹியாத்தோட முடிஞ்சிருச்சு தொழுகையின் கடமைகள்லாம், சலாம் கொடுத்தல் என்பது ஒரு வாஜிபான செயல், அதனால ஒன்றும் தப்பில்லை, கரெக்டாக தான் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்களேன்னு கேட்குறாங்க. அது எப்படி கரெக்டாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை முடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி தர்றாங்க, நீங்க வேறொரு வழி சொல்லி தர்றீங்க. இந்த ரெண்டில் எந்த வழி சரியான வழி? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த விஷயத்தை சொல்லி தர்றதுக்கு தூதர் வந்தாங்க. இப்போ தூதர் ஒரு வழியை சொல்லி தந்திருக்கும் போது இல்லை இல்லை நான் வேற ஒரு வழியை கண்டுபிடிக்கிறேன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொன்னா இது தூதருக்கு நேர் மாற்றம் இல்லையா? எதிராக சண்டை போடுறது இல்லையா? தொழுகையினுடைய துவக்கத்தையும் தொழுகையினுடைய முடிவும் எதுன்னு ரசூலுல்லாஹ் நமக்கு தெளிவாக பாடம் காட்டியிருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? மிஃப்தாஹு ஸலாத்தி அத்தஹூர், தொழுகையின் திறவுகோல் சுத்தம், ஒது இல்லாம தொழுகை இல்லை. ஓகே, அடுத்து சொல்றாங்க தஹரீமுஹா தக்பீர் ஒ தஹலீலுஹா தஸ்லீம். தொழுகையில் ஹராம், தொழுகைக்குள்ளே நீங்கள் வருவது ஹராமாக்குவதுனா தொழுகையின் அல்லாத புறச்செயல்களை ஹராமாக்குவது தக்பீர் ஆகும். அப்படின்னா தக்பீர் கட்டி தான் நீங்க தொழுகைக்குள்ள நுழையிறீங்க. ஒ தஹலீலுஹா தஸ்லீம், ஹலாலாக்குவது, அதாவது தொழுகைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யலாம், அனுமதிக்கப்பட்டதா எது ஆக்கும்னு கேட்டா சலாம் கொடுத்தல் தான். அப்ப தொழுகையின் துவக்கம் தொழுகையின் முடிவு எதுனா தக்பீரும் தஸ்லீமும் தான் ரசூலா சொல்லியிருக்கும் பொழுது நீங்க அது சம்மந்தம் இல்லாத, அதுவும் அருவருக்க தகுந்த எவ்வளவு மோசமான ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டு இதன் வழியாக கூட தொழுகை முடியுங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, அது வந்து அத்தையாத்து வரைக்கும் தான் கடமை, அத்தையாத்துக்கு பிறகு இது வாஜிபு. வாஜிபுனா என்ன? முதல்ல வாஜிபுனாலே கடமை தானே அர்த்தம். வாஜிப் என்பதற்கு குர்ஆன்ல ஹதீஸ்ல நீங்க வாஜிப் அவுஜப யூஜிபு என்று வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே என்ன பொருளை தருகிறது? கடமைங்கிற பொருளை தருத. கடமையான பல விஷயங்களை பத்தி பேசும் பொழுது வாஜிபுங்கிற சொல்ல ஹதீஸ்ல பயன்படுத்தப்படுத. அப்ப அதுவும் வாஜிபு, அதுவும் கடமை. எதுவும் கடமை, சலாமும் கடமை தான், வாஜிபு தான் சொல்லி ஒத்துக்கிட்டீங்கன்னா அப்ப அதை செய்யாம நீங்க எப்படி தப்பிச்சு போக முடியும்? அது இல்லாம நீங்க எப்படி தொழுகை முறியுமே தவிர தொழுகை முடியாது.
முடிதல் வேறு, முறிதல் வேறு. முறிஞ்சா திரும்ப செய்யணும், முடிஞ்சா திரும்ப செய்ய தேவையில்லை. முறிந்தாலாம் முறிகிறதுனா அது வந்து எதிர்பாராதமாக அது முழுமை பெறலை, நிறைவேறலைன்னு அர்த்தம். முடிந்தால் முடிதல் அப்படின்னா நிறைவேறிடுச்சு, முழுமை பெற்றுச்சுன்னு அர்த்தம். முழுமை பெற்றதை திரும்ப செய்ய வேண்டாம், முழுமை பெறாததை முழுமை திரும்ப தானே நீங்க செய்யணும். அதனால இது வந்து இது அவருடைய சுய கற்பனை, அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அவர் தப்பா எழுதுனா இவங்க சொல்லிட்டா இவங்க தப்பிச்சுக்கலாம். அதை நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி, அவரை காப்பாற்றுவதற்காக வேண்டி இவங்க போய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமான ஒரு காரியத்தை சொல்றாங்க. எனவே நபிகளார் ஒரு சொல்லை சொன்னதற்கு பிறகு அதுக்கு மாற்றமாக சொல்லுகிற வேறொரு வழியை சொல்லித் தருகிற அதிகாரம், ரைட்ஸு யாருக்கும் கிடையாது. இது பாவமான செயல்லாம் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும்.